அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப விசேஷமான சிறப்பு வாய்ந்த நாளை இந்த பிரபஞ்சமானது நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குது. இந்த நாளில் நம்ம சாதாரணமாக செய்யக்கூடிய வழிபாட்டுக்கும் பரிகாரத்துக்குமே நமக்கு அபரிமிதமான பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி என்ன இன்றைக்கி சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மார்ச் மாதத்தின் முதல் தேதி, அதாவது தமிழ் மாதமாகட்டும் ஆங்கில மாதமாகட்டும் அதனுடைய முதல் தேதி அப்படிங்கிறதே ஒரு ஸ்பெஷலான ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் நம்ம வழிபாடு செய்வது, பரிகாரங்கள் செய்வது, சில மங்கள பொருட்கள் வாங்குறது, இதெல்லாமே அந்த மாதம் முழுமைக்குமே நமக்கு வந்துட்டு நல்ல ஒரு செல்வ வளத்தை ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த நாளில் அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய 8 8 அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இந்த 8ங்கிற நம்பர் அபரிமிதமான பணவரவை கொடுக்கக்கூடிய ஒரு நம்பர் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது இங்கே எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மாசி மாதத்தின் 17ஆம் தேதி, இதனுடைய கூட்டுத்தொகை 1 + 7 ஆட் பண்ணும்போது நமக்கு 8 அப்படின்னு வந்து கிடைக்குது. அடுத்தது இது சனிக்கிழமை நாளாக இருக்கிறதுனால சனீஸ்வரருக்குரிய நாளாக இருக்குது. அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 8. அப்போ 8 8ங்கிற சேர்க்கை நமக்கு அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மூன்றாம் பிறை தரிசனமும் இருக்குது. அந்த பிறை நிலவானது படிப்படியாக வளர்ந்து பௌர்ணமிங்கிற முழு நிலவை அடையக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போது நம்மளுடைய வளர்ச்சியும் பொருளாதார ரீதியாகட்டும் இல்லை வேறு ஏதாவது தொழில் ரீதியாகட்டும் நல்ல ஒரு அபரிமிதமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நாளில் நம்ம வழிபாடு செய்கிறது இதெல்லாமே வந்து நல்ல பலனை வந்துட்டு கொடுக்கும். இது ரொம்ப ரொம்ப சிறப்பான நாளாக இருக்கிறதுனால தான் இந்த நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு சில பொருட்களை சேர்த்து குளிங்கன்னு சொல்லி ஒரு தனிப்பதிவு வந்து கொடுத்துருந்தேன். அதே வீடியோலேயே இன்றைக்கி கையில் வந்துட்டு ஒரு சிம்பல் வந்து வரைஞ்சிக்கோங்க, மாதம் முழுவதும் பணவரவு இருக்கும்னு சொல்லி ஒரு தனிப்பதிவு வந்து கொடுத்துருந்தேன். இவை தவிர மார்ச் மாதத்திற்குண்டான மணி மந்த்ரா, அதாவது கேலண்டரில் அந்த வேர்டை வந்து நம்ம எழுதி வைப்பதன் மூலமாகவும் இந்த மாதம் முழுக்க ஒரு முறையாவது அந்த நான் சொன்ன அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்வதன் மூலமாகவும் நல்ல ஒரு பணவரவு ஏற்படும்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அரிசி டப்பாக்குள்ளார ஒரு ரூபாயோடு சேர்த்து ஒரு குறிப்பிட்ட பொருளை இன்றைக்கி மறைத்து வைப்பதன் மூலமாக தனம் தானியம் ரெண்டுமே வந்து பெருகும் என்பது குறித்தும் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பொருளை இன்றைக்கி பர்ஸில் தடவி வச்சாவே பணமே இல்லாத பர்ஸ்லேயும் பணம் நிரம்பி வழியும் என்பது குறித்தும் ஒரு தனிப்பதிவு வந்து போட்டிருந்தேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நிலைவாசலில் யாருக்குமே தெரியாமல் ஒரு குறிப்பிட்ட முறையை வந்துட்டு இன்றைக்கி செய்வதன் மூலமாகவும் அபரிமிதமான பணவரவு ஏற்படும் என்பது குறித்தும் தனிப்பதிவு போட்டிருந்தேன். இந்த நாள் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கிறதுனால தான் இவ்வளவு பரிகாரங்கள் நான் தொடர்ந்து வந்து கொடுத்துட்ருக்கிறேன். இது இத்தனையுமே செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் இத்தனையும் வந்து செய்ய தேவையில்லை.
உங்களுக்கு எது வந்து வசதிப்படுதோ, வாய்ப்பு அமையுதோ, பிடிச்சிருக்குதோ அதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா போதும். ஏதாவது 1 அல்லது 2 நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் பற்றி தான் சொல்ல போகிறேன். இதை செய்யறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பணம் வந்து நம்ம வீட்டில் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும், அல்ல அல்ல குறையாமல் பணம் பெருகிட்டே இருக்கணும்னு நினைக்கிற எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். அதுலேயும் நீங்கள் எதுவுமே பார்க்கவே தேவையில்லை. சரி, இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. குடிக்கிற தண்ணீரை இருக்குனாலும் ஓகே தான், இல்லை பைப்பில் நீங்கள் பிடிச்சிக்கிட்டிங்கனாலும் ஓகே தான். அதே போல் இந்த டம்ளரானது கண்ணாடியாக மண் கப்பாக பீங்கானாக இருக்கிறது சிறப்பு. ஏன்னா இந்த மூணுலேயும் தான் பஞ்சபூத சக்தி வந்து இருக்குது. அதனால் இந்த மூணுக்கும் வந்து முக்கியத்துவம் கொடுங்க. ஒருவேளை உங்ககிட்ட இந்த மூணு இல்லை அப்படின்னா இப்போ பூஜை அறையில் பஞ்ச பாத்திரம் வச்சுருப்பீங்க இல்லையா, செம்பு அல்லது பித்தளையில், அது இருந்துச்சு அப்படின்னா அதை கூட நீங்கள் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். எங்கள் வீட்டில் அதுவுமே இல்லை, மேலும் நான் பூஜை அறைக்கு போகக்கூடிய சூழ்நிலையில் இல்லை, அங்கே தான் அது இருக்குது, போய் எடுக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா
சில்வர் டம்ளர் வந்து எடுத்துக்கோங்க.
அதில் வந்துட்டு நீங்கள் தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பிரியாணி இலை வந்து தேவைப்படுது. இப்போது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய சமயத்தில் உங்ககிட்ட பிரியாணி இலை இல்லை அப்படிங்கும்போது துளசி இலைகள் இருக்குது இல்லையா, அந்த துளசி இலைகளை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை, ஒரு 3 அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அல்லது 5ங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். இந்த 2 இலையில் ஏதாவது ஒன்று நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. சரி, அடுத்து நமக்கு தேவைப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறு துண்டு பச்சைக்கற்பூரம் வந்து தேவைப்படுது. இந்த பச்சைக்கற்பூரம் அப்படிங்கிறது அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இன்னைக்கு சனிக்கிழமை நாளாக இருக்கிறதுனால பெருமாளுக்கு உரிய நாளாகவும் இருக்குது இல்லையா, அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான பொருள்னு பார்க்கும்போதும் இந்த பச்சை கற்பூரத்தை வந்து சொல்லலாம். அதுக்காகவும் நம்ம இதை வந்துட்டு பயன்படுத்தணும். அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காயும் பணவசியத்தை கொடுக்கும், மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான பொருளும் கூட. இதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ரெண்டே ரெண்டு மொட்டோடு இருக்கிற மாதிரி கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. இந்த கிராம்பு எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு பண வரவில் தடைகள் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அதான் பிளாக்கேஜஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வரவேண்டிய பணம் கூட வரத்துக்கு தாமதமாகும், சில சமயம் வராமலே கூட போயிடும். இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். இதெல்லாம் தடுக்கிறதுக்காகத்தான் நம்ம வந்து இந்த கிராம்பை வந்துட்டு இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துகிறோம். 2 வந்து முழுசாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்கள் எல்லாம் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக க்ரீன் கலர் அல்லது ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா ஸ்கெட்ச் பென்சில் மார்க்கரையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க.
யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சுக்க சொன்னேன் இல்லையா, அந்த தண்ணீர் வந்து நீங்கள் உங்கள் முன்னாடி வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க, நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நான் இலைகள் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, ஒன்றா துளசி இலைகள் அல்லது பிரியாணி இலை எடுத்துக்க சொன்னேன். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு மகாலட்சுமி தாயாரினுடைய மந்திரமான ஸ்ரீம் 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 இதை வந்துட்டு நீங்கள் 3 முறை வந்து எழுதுங்க. இப்போ 3 துளசி இலை பயன்படுத்தியிருந்தீங்கன்னா ஒவ்வொரு துளசி இலையிலையும் நீங்கள் ஸ்ரீம் ஸ்ரீம்ன்ட்டு தனித்தனியாக எழுதலாம். இப்போ ஒரே ஒரு பிரியாணி இலை நீங்கள் பயன்படுத்தியிருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த ஒரே இலையிலேயே கொஞ்சம் கொஞ்சமாக இடைவெளி விட்டு இந்த ஸ்ரீம்ங்கிற பீஜ மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்ததாக இந்த தண்ணீரில் முதல்ல வந்துட்டு இந்த பச்சை கற்பூரத்தை கொஞ்சம் நுணுக்கி பவுடர் மாதிரி பண்ணி போட்டுக்கோங்க. அடுத்ததாக 2 ஏலக்காயும் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்ததாக 2 கிராம்பையும் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். ஏதாவது ஒரு காயின் வந்து தேவைப்படுது, நாணயம் வந்து தேவைப்படுது. 2 ரூபாயோ 1 ரூபாயோ 5 ரூபாயோ ஏதாவது ஒன்று எடுத்து சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு அதையும் வந்துட்டு நீங்கள் இந்த டம்ளருக்குள்ளேயே வந்துட்டு போட்டுருங்க. இப்போ இது எல்லாமே உங்களுடைய முன்னாடி வந்து இருக்கட்டும். இப்போ இந்த பிரியாணி இலையை மட்டும் உங்கள் 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு கண்களை மூடி மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். I am a powerful money magnet, I am a millionaire, இந்த மாதிரி வந்துட்டு சொல்லுங்கள். இல்லைனா என்னை தேடி தினந்தோறும் அபரிமிதமான பணம் வந்து கொண்டே இருக்கிறது, என் வீட்டில் நிறைய பணம் இருக்கிறது, 4 திசையிலிருந்தும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது, எனக்கு தேவைக்கு அதிகமாகவே பணம் கிடைக்கிறது, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இப்படி சொல்லும்போதே அதெல்லாம் நடந்துட்ட மாதிரி நீங்கள் கற்பனையும் பண்ணணும். உங்களுடைய மனசுக்குள்ளே வந்து உங்களை தேடி நிறைய பணம் வர மாதிரியும் உங்களுடைய பண கஷ்டமெல்லாம் நீங்கின மாதிரியும் நீங்கள் கற்பனையும் செஞ்சு பார்க்கணும். அதன் பிறகு இந்த பிரியாணி இலையை உங்கள் முன்னாடி வச்சுக்கிற அந்த டம்ளர் தண்ணீர்லேயும் வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. துளசி இலை வச்சுருந்தீங்கன்னா இதே போல் கையில் வச்சு வேண்டிக்கிட்டு அதை வந்துட்டு தண்ணீருக்குள்ளே போட்டுருங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். நீங்கள் பத்திரமா எடுத்துகிட்டு போயிட்டு சுத்தமாக இருந்தீங்கன்னா பூஜை அறையில் வச்சுருங்க, அல்லது வடகிழக்கு மூலை நார்த் ஈஸ்ட் கார்னரில் வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. ஏதாவது மூடி கூட நீங்கள் போட்டு வச்சிடலாம். இது அரை மணி நேரத்துலேருந்து ஒரு 2 மணி நேரம் வரைக்குமாவது அப்படியே இருக்கட்டும். 2 மணி நேரம் கழித்து இந்த பிரியாணி இலையோ அல்லது துளசி இலையோ இதை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய நிலைவாசலுக்கு வெளியில் போயிடுங்க. வெளியில் போயிட்டு நீங்கள் கோலம் போடக்கூடிய இடத்துலேருந்து லைட்டாக இந்த தண்ணியை வந்துட்டு நீங்கள் தெளிச்சிட்டு வாங்க. வெளியில் இருந்து உள்நோக்கி தெளிச்சிட்டு வரணும். முதல்ல வெளியில் கேட்டுக்கிட்ட தெளிங்க, அப்புறம் கோலம் போடக்கூடிய நம்ம நிலைவாசலில் தெளிங்க, அப்புறம் வீட்டுக்குள்ளே வாங்க. வந்துட்டு எல்லா ரூம்லேயுமே மூலை முடுக்குகளில் நீங்கள் தெளித்து விடுங்க. பாத்ரூம்லேயும் தெளித்து விடுங்க. அடுத்து பீரோ ஓப்பன் பண்ணி பணம் வைக்கக்கூடிய இடத்துலையும் லைட்டாக வந்துட்டு நீங்கள் தெளித்து விடுங்க. இப்படி எல்லா பக்கமும் தெளித்து முடித்த பிறகு அந்த 1 ரூபாய் நாணயம் உள்ளே போட்டோம் இல்லையா, அதை மட்டும் நீங்கள் எடுத்து பத்திரப்படுத்திட்டு மீதி இருக்கக்கூடிய இந்த தண்ணீரையும் இந்த பொருட்களையும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது செடி கொடிக்கு அடியில் வந்துட்டு ஊற்றி விட்டுருங்க. இந்த புனித நீர் பட்டதுனால நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரத்தை தரக்கூடிய எல்லா விதமான கெட்ட சக்திகளும் நீங்கி இன்றிலிருந்தே அபரிமிதமான பணவரவு உங்களுக்கு ஏற்படும். 4 திசைகள்ல இருந்தும் மின்னல் வேகத்தில் உங்களை தேடி பணம் வரும். நம்பிக்கையோடு செஞ்சு பார்த்துட்டு ரிசல்ட்டை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.